அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த சில தினங்களாக கிழக்கு ஜெருசலம் தீப்பற்றி எரிகிறது. மிக வேகமாக மளமளவென தீ பரவி வருவதைக் கண்டு நாம் கவலைப்படுகிறோம். உயிர் சேதம் எதுவும் இல்லை என்றாலும் பொருட்சேதம் நடந்திருக்கிறது. பலர் காயமுற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். சீக்கிரமே இந்த தீ அணைக்கப்பட வேண்டும், அங்கு சகஜ நிலை திரும்ப வேண்டும் என்று நாம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். இது மனிதனின் சதியா, இறைவனின் விதியா என்று ஒரு கேள்வி எழுகிறது. ரெண்டுமாகவும் இருக்கலாம். மனிதர்களும் இவ்வாறு இவ்வாறு செய்வதுண்டு. ஆனால் இதுவரை அதற்கான தடயங்களோ ஆதாரங்களோ எதுவுமே கிட்டவில்லை. இஸ்ரேல் நாடும் உறுதியாக இவர்கள்தான் செய்தார்கள் என்று அவர்கள் சொல்லவில்லை. பாலஸ்தீனர்களும் நாங்கள் செய்தோம் என்று அவர்கள் மார்த்தட்டி கொள்ளவும் இல்லை. அவர்கள் இஸ்லாமிய மரபு வழியை பின்பற்றுபவர்களாகவே அவர்கள் இது போன்ற காரியங்களை நிச்சயமாக ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். ஆக இறைவன் கொடுத்த தண்டனையா என்றால் இருக்கலாம், நமக்கு தெரியவில்லை. இறைவன் தண்டனை கொடுத்தார் என்பது நமக்கு எப்படி தெரியும்? இறை தூதர்களுக்கு மட்டும்தான் இறைவனோடு தொடர்பு உண்டு. ஆகவே நமக்கு தெரியாது. ஆக இறைவன் தந்த வேதனையாக இருக்கலாம், சோதனையாக இருக்கலாம், தண்டனையாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஆக இந்த சூழ்நிலையிலே நாம் செய்ய வேண்டியது என்ன? முதலாவதாக அவர்களுக்கான உதவியை நாம் செய்ய வேண்டும். இரண்டாவது, அடுத்தவர் துன்பத்தை கண்டு மகிழக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், பிறர் துன்பத்தை கண்டு மகிழாதே, இறைவன் அவர்கள் மீது அருள் புரிந்து உன்னை துன்பத்திற்குள்ளாக்கி. ஆக அந்த கஷ்டம் உனக்கு வந்துடலாம். ஆகவே பிறர் துன்பத்தில் மகிழ்வது என்பது ஒரு மனித நேயமற்ற ஒரு செயல். இரண்டாவதாக, இவ்வாறு துன்பங்கள், சோதனைகள், நெருக்கடிகள் வரும்போது அது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, சமூகங்களாக இருந்தாலும் சரி, நாடுகளாக இருந்தாலும் சரி, சற்று சுய சோதனை செய்து பார்க்க வேண்டும். இந்த துன்பம் எதனால் வந்தது? நான் செய்த தவறுகளினால் வந்ததா? நான் செய்த அநீதிகளினால் வந்ததா என்பதை கொஞ்சம் சோதனை செய்து பார்க்க வேண்டும். எவருடைய உரிமைகளையாவது நான் பறித்திருக்கிறேனா? எவரையாவது காயப்படுத்தி இருக்கிறேனா என்பதையெல்லாம் யோசித்து பார்த்து அந்த தவறிலிருந்து மீளுவதற்கு நாம் ஒரு முயற்சி செய்ய வேண்டும். ஆக அந்த வகையிலே இது ஒரு தனி மனிதனுக்கோ சமூகத்திற்கோ வைக்கப்படுகின்ற ஒரு பயிற்சியாக கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே நம்மை நாமே பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய இயலாமையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவுதான் சக்தி வாய்ந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும், வல்லரசாக இருந்தாலும், இறைவனுடைய சக்திக்கு முன்னால் நாம் ஒன்றும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆணவம் இதன் மூலமாக அடங்க வேண்டும். இறைவன் நினைத்தால் நம்மை நம்மை நம் மீது தண்டனை வழங்கியே தீர்வான். உலகில் உள்ள எந்த சக்தியும் நம்மை காப்பாற்ற முடியாது. நாம் எவ்வளவு பெரிய வல்லரசாக இருந்தாலும் சரி, அல்லது பல வல்லரசுகளுடைய துணை நமக்கு இருந்தாலும் சரி, இதை புரிந்து கொண்டு மனிதன் காரியங்களை செய்ய வேண்டும். இதுதான் பெற வேண்டிய பாடம். அடுத்தபடியாக, நாம் துன்பங்களை அனுபவித்து விட்டோம் அல்லவா, இனிமேல் இது போன்ற துன்பங்கள் யாருக்கும் வரக்கூடாது என்று ஆசைப்பட வேண்டும். யான் பெற்ற துன்பம் பெருகை வையகம் என்று நினைக்கக்கூடாது. எனக்கு வந்து அந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது என்று எண்ண வேண்டும். அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுகின்ற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இவற்றின் மூலமாக நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் என்பதை நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆகவே இறைவா, இந்த தீயை விரைவில் அணைந்து போவதற்கும் அந்த ஜெருசலம் மக்கள் மீண்டும் பழைய இயல்பு நிலை திரும்புவதற்கும் நீ அருள் புரிவாயாக.